ஏழை எளிய மக்களை வாட்டி வதைக்கும் மீட்டர் வட்டி, வார வட்டி போன்ற கந்துவட்டி கொடுமைகள் இன்னும் தமிழகத்தில் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் சென்னையில் வீடு புகுந்து கொலை மிரட்டல் விடுக்கும் கந்துவட்டி கும்பல் ஒன்றின் அராஜகத்தை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வடசென்னை பகுதிகளான ஓட்டேரி, புளியந்தோப்பு, பட்டாளம், சூளை, வியாசர்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் கந்துவட்டி கும்பல்களின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஏழை எளிய கூலி தொழிலாளிகளை குறிவைத்து அவர்களின் கஷ்ட நேரத்திற்கு பணம் கொடுத்து வகை வகையான வட்டி மூலம் அவர்களின் தினசரி வாழ்வாதாரத்தை அழித்து வருகிறது கந்துவட்டி கும்பல். வடசென்னை பகுதிகளில் பெரும்பாலும் ரவுடி கும்பல்கள்தான் கந்துவட்டிக்கு பணம் கொடுத்து மக்களை மிரட்டி பணம் பறித்து வருகின்றனர். அந்த வகையில் ஓட்டேரி பகுதியைச் சேர்ந்த விஜயா என்பவர் தனது கணவரின் மருத்துவ சிகிச்சைக்காக அவசரத்திற்கு 2,60,000 ரூபாய் கடனாக பெற்றுள்ளார். இதற்கு கடந்த 3 ஆண்டுகளாக சிறுக சிறுக 17 லட்சம் ரூபாய் வரை வட்டி மட்டுமே கொடுத்துள்ளார். நாள், வாரம், மாதம் என பல்வேறு வகைகளில் வட்டி பணத்தை கூகுள் பே மூலம் கந்துவட்டி கும்பல் வாங்கியுள்ளது. இந்த நிலையில் மேலும் 20 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என கந்துவட்டி கும்பல் தொடர்ந்து மிரட்டி வருவதாக விஜயா வேதனை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கணவரை இழந்து மாற்றுத்திறனாளி மகனுடன் வசித்து வரும் தன்னை பகல் இரவு என்று பாராமல் கந்துவட்டி கேட்டு மிரட்டி வரும் மீனா மோகன் மீது புகார் கொடுத்தும் ஓட்டேரி காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என விஜயா குற்றம் சாட்டியுள்ளார்.
ஒரு வாரத்துக்கு முன்னே ஒரே 4 பேர் வந்து கட்டி தான் ஆகணும், அவங்களே எதுவுமே இல்லை, நான் கட்ட மாட்டேன், 3 பேர் தான் கட்டுவேன். எங்கள் பொண்ணுது எந்த ஜானகினது மீதி பேர்லாம் கட்ட மாட்டேன், கட்டி தான் ஆகணும் மிரட்டினாங்க வந்துங்க. அந்த இன்னொரு பொண்ணு அடிக்கிற மாதிரி வர ஆரம்பிச்சுது. அந்த அவங்க தம்பி பொண்டாட்டி வீட்டிலே இருக்க உள்ள எங்களை திருப்பி G3 police எடுத்து திருப்பி கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த சார் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு விசாரிச்சார். விசாரித்து சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஃபஸ்ட்டு நீங்களே பார்த்துங்க கோர்ட்டில் அப்படின்ட்டு. நீ கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் பண்ண போகிறீங்களான்னு கேட்டார். நான் என்ன சொன்னேன், சரி போயிடும், நான் போய் அவர் இங்கே நாங்களே எழுதி கொடுத்தா அவங்களே எழுதி வந்துட்டோம். ரெண்டாவது என்ன பண்ணார், மீனாண்டம் திருப்பி என் மேலே கொடுத்தாங்க. போய் கொடுத்தா அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் என்ன கேட்கவே இல்லை, எதுவுமே கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. விசாரித்து நீ உன் மேலே 3 கேஸ் இருக்குது, நான் உன்னை எதுவுமே உள்ளே வைப்பேன். அதான் நானே கேட்டேன், நான் 2 இடத்தையும் விற்று பணத்தை கொடுத்துக்கிறேன், நானே என் வீட்டு பணத்தை கொடுத்துட்டு நானே ஜெயிலில் போய் உட்காரணுமா, யார் எனக்கு நடக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் வெளியே போய் உட்காருமா அப்படின்ட்டார் அவரு. அத்தோட வந்துட்டோம் சார்.
மீனா மோகன் மட்டுமில்லாமல் ஓட்டேரி, புளியந்தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் ரவுடிகள், தாதாக்கள் கந்துவட்டி கொடுத்து மக்களை வாட்டி வதைத்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாண்புமிகு அம்மா ஆட்சி காலத்தில் கந்துவட்டி கும்பல்கள் அடக்கப்பட்டன. ஆனால் விளம்பர திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததும் கந்துவட்டி கும்பல் மீண்டும் சுதந்திரமாக அராஜகத்தில் ஈடுபடுவதால் மக்கள் வாழ்வதற்கே அச்சம் ஏற்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கமிஷன் ஆஃபீஸில் அப்படி புகார் கொடுக்குறப்போ புகார் மீது கந்து வட்டி சம்மந்தமாக டீட்டெயிலான டாக்குமெண்ட்டை அவங்க ப்ரொசீட் பண்ணுறாங்க. என்னைக்கெல்லாம் வாங்கினது சுமார் 2.5 லட்சம் ரூபாய்க்கு 14 லட்ச ரூபாய் கட்டிக்கிறாங்க. அது மீட்ரு வட்டி மாதிரியும் வார வட்டி மாதிரியும் டார்ச்சர் பண்ணி அவங்க இடத்துலலாம் வந்து அமகலம் பண்ணி ஒரு மாதிரி அவங்களுக்கு மன உளைச்சல் கொடுத்து இவ்வளோ ரூபாய் வாங்கியிருக்காங்க. இதுக்கான ஆதாரத்தோடு கொடுக்குறாங்க. கமிஷனர் வந்து என்னென்னா எந்த சம்பந்த டியூரி செக்ஷனோ அந்த செக்ஷன் டிசியில் போடுறாங்க. ஆனால் டிசி வந்து சம்மந்தப்பட்ட ஆய்வாளரை எஸ்ஐ விசாரிக்கிறப்போ இங்கே பாருங்கள், P2 Otteri காவல் நிலையத்தில் இது சம்மந்தமாக நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்கன்னு ஒரு டாக்குமெண்ட்டு கொடுக்குறாங்க. இது எப்படி முறையாகும்? ஒரு கந்து வட்டி சம்மந்தமாக பிரச்சனை கொடுக்குறாங்க. அப்போ சம்மந்தப்பட்ட டிஸ்ட்ரிக்ட் காவல்துறை அதை விசாரித்து கந்து வட்டி கும்பலை மீது நடவடிக்கை எடுக்காமல் அவங்கள வந்து நீங்கள் நீதிமன்றம் மூலம் பார்த்துக்கங்கன்னு P2 ஆய்வாளர் ஓட்டேரி ஆய்வாளர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து காம்ப்ரமைஸ்னா எதிர் மனுதாரருக்கு ஒரு ஆதரவு தரமில் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து P2 ஓட்டேரின்ட்டு இல்லை, புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்டில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த கந்து வட்டி மட்டுமல்ல பல இது வந்து கட்ட பஞ்சாயத்து தான் நடக்குது.
மக்களுக்கான அரசு என்று விளம்பரம் மட்டுமே செய்யும் திமுக அரசு கந்துவட்டிக்கு எதிரானவர்களுக்கு துணை போகாமல் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து தங்களை காக்க வேண்டும் என்பதே ஏழை எளிய மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.